எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். நான் சிதம்பரம் போய், அதாவது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி தருமபுரியிலேருந்து திங்கட்கிழமை காலையில் சிதம்பரம் போய் அந்த வண்டியை வியாபாரம் பண்ணி ஐயாவுக்கு செய்ய வேண்டிய மரியாதையெல்லாம் செஞ்சுட்டு நம்ம வரணும்னு சொல்லி நான் ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தேன். நான் எப்போ போகிறேன் என்னங்கிற எல்லாமே தகவல் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி அந்த வீடியோ போட்டதுமே நிறைய பேர் வண்டி குதிரை கேட்டிருந்தாங்க. இதை வந்து கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுடைய பையன் செந்தில் தான் அவர் ஆட்டோ ஓட்டுறாரு. அவர் தான் எனக்கு ஃபோட்டோலாம் அனுப்பி, பா இது விற்று கொடுங்க, அப்பாவால் ஓட்ட முடியல, கால் வலின்னு சொன்னதுனால தான் நான் அதை போட்டேன். போட்டதுக்கப்புறமும் அவர்கிட்ட சொல்கிறேன், ஐயா உங்கள் பேச்சை நம்பி தான் நான் சேனலில் போடுறேன். அப்புறம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு தனியாக விற்றுடக்கூடாது. ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபருங்களாம் அதை பார்த்துட்டு எங்கிட்ட வியாபாரம் பேசி அவங்களோட ஒரு வியாபாரத்தை பண்ணி உங்களோட வாங்கி தரும்போது நீங்கள் இல்லை வண்டி விற்றுறேன்னு சொன்னால் கஷ்டமாக போய்டுன்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை பாய் நான்லாம் அப்படி பண்ண மாட்டேன், நீங்களே வியாபாரம் பண்ணி கொடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் சேனலில் போட்டு எல்லார்ட்டையும் ஜனங்கள்ட்ட சொன்னேன். அதே மாதிரி நிறைய பேர் இது கேட்டிருந்தீங்க, வியாபாரமாக இல்லாமல் அவருக்கு நம்ம பண்ணி கொடுப்போம்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனால் இவ்வளவும் வண்டியை நிறைய பேர் கேட்கும்போது கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு தம்பி பஸ் கண்டக்டர் அவர் கேட்டிருந்தார். அவருடைய பொண்ணை வண்டியில் உட்கார வச்சு கொண்டு பள்ளிக்கூடத்தில் விட்டு கூட்டிட்டு விடுறதுக்காக ஒரு பெரிய கனவு, ரொம்ப நாள் ஆசை. அதுக்காக என்கிட்ட சொல்லியிருந்தார், பாய் ரொம்ப நாள் கனவு பாய், இது என்னால் முடியல, நீங்கள் வாங்கி கொடுங்க, இந்த வண்டி எனக்கு வேணும், எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுங்க பாய்ன்ட்டு சொல்லும்போது அவ்வளோ ஒரு அப்பாவுடைய ஆசையாச்சே அவ அப்படிங்கிறதுக்காக நான் அதை ரொம்ப ரிஸ்க் எடுத்து அவங்களோடெல்லாம் பேசி அவருக்காக வியாபாரத்தை முடித்து வச்சுருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி இருபதாயிரரூபா பணம் என் அக்கௌண்ட்லேயும் போட்டிருந்தார். நான் இது சிதம்பரத்தில் இருக்கிற செந்தில் தம்பிக்கிட்டையும் ஃபோன் பண்ணி சொன்னேன், தம்பி நான் வந்து வண்டி எடுத்துக்கிறேன், நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்னு எல்லாமே சொன்னேன். சரி வாங்கன்னு சொன்னார். நாளைக்கு காலையில் வந்து எனக்கு ட்ரெயினில் இறங்கிட்டு ஃபோன் பண்ணுங்க, வந்து என்னை பிக்கப் பண்ணிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தார். எல்லாமே நான் அப் அண்ட் டவுன் போக வர ட்ரெயினுக்கு கூட புக் பண்ணிட்டேன், எல்லாமே ரெடி. இப்போ அவங்களும் வண்டி வாங்குறவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, நாளைக்கு வரும் பிள்ளைய வச்சு ரவுண்டு ஓட்டலாங்கிற ஒரு கனவோடு இருந்திருப்பாங்க. இப்படிலாம் இருக்கும்போது கிளம்பலாங்கும்போது இன்றைக்கி மதியம் மூணு மணிக்கு ஃபோன் பண்ணி, அதாவது சிதம்பரத்தில் இருக்கிற செந்தில் தம்பி ஃபோன் பண்ணி, பாய் வண்டியை நாங்கள் கொடுத்துட்டோம் பாய் அப்படிங்கிறாரு. இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள்? நான் அப்பயே சொன்னேன், ஏங்க உங்களை நம்பி தானே நான் வியாபாரம் பண்ணேன், அட்வான்ஸும் வாங்கிட்டேன், இப்போ போய் நான் கொடுத்துட்டேன்னு சொன்னால் நான் என்னங்க பண்ணுறதுன்னா, நான் வேறு யாரும் கூட சொல்லியிருக்க மாட்டேன், என்னுடைய சம்மந்தி ஆகணும் அவங்களுக்காக நான் கொடுத்தேன், வேறு வழியே இல்லை, அது ஒன்றும் பண்ண முடியாது பாய் என்னால் அப்படி ஐம் சாரின்ட்டு சொல்லி ஃபோனை வச்சுட்டாரு. அவர் ஒரு நொடியில் வேலையை முடிச்சிட்டாரு. இது எவ்வளோ பெரிய கஷ்டம். நான் அப் அண்ட் டவுன் ட்ரெயினுக்கு புக் பண்ணி என்னுடைய வேலையெல்லாம் விட்டு இவ்வளோ பேசி வந்து இப்போ வியாபார ரீதியாக நான் பண்ணல இல்லை, அப்போ கூட அதானே சொன்னேன், நான் வியாபார ரீதியாக கிடையாது, இது ஐயாவுக்கு நம்ம செஞ்சு கொடுக்குற ஒரு கடமைன்னு தானே நான் சொன்னேன். வந்து அவருக்கு இவ்வளோ நம்ம மரியாதை செலுத்தணும்னு தானே சொன்னேன்.
அப்போது இந்த காலத்தில் யாருக்கு பொய் சொல்கிறவங்களுக்கு ஏமாத்துறவங்களுக்கு தானே உண்மை. இப்போ வேறு ஆளாக இருந்தால் இதை விற்று ஐயாயிரம் பத்தாயிரம் லாபம் பார்க்க தானே பண்ணியிருப்பாங்க. நான் அது இல்லாமல் தானே டைரெக்டாக இறங்கி ஒருத்தர் ரூபாய் வருமானம் இல்லாமல் வாங்கி கொடுத்து அவருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு என் கை பணம் செலவு பண்ணி நான் போய் எல்லாமே பண்ணணும் தானே இவ்வளோ வாசியாக பண்ணேன். இப்போ சொல்லுங்கள், இதில் எங்கே உண்மை இருக்குது, எங்கே நியாயம் இருக்குது? நாம் தான் நம்மளுது நம்மளுதுன்னு அடிச்சிக்கிறோம். இதில் இதில் எப்படி என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரில. உண்மையிலே அவர் சம்மதிக்கு தான் கொடுத்தாரா, இல்லை வேறு யாராவது உள்ளே பூந்து வேலை பார்த்து வாங்கிட்டு நீங்கள் இப்படி சொல்லிடுன்னு சொல்லிட்டாங்களா? இருந்தாலும் நம்ம அவ்வளோ தூரம் அந்த ஐயாவை பற்றி பெருமையாக சொல்லி நம்ம போய் பண்ணணும் செய்யணும்னு எவ்வளவு ஆசையாக நம்ம சொன்னோமே, எவ்வளோ ஒரு இதாக பேசணுமே, அதுக்கான மதிப்பு மரியாதை இல்லாமல் பண்ணிட்டாங்களே. இப்போ அங்கே என்னால் போக முடியுமா? யோசனை பண்ணி பாருங்கள். என் சேனலுக்கு வராமல் அவரே விற்றுருந்தா நான் என்னத்துக்கு இவ்வளோ பேசுகிறேன், இவ்வளவு புலம்புறேன், இவ்வளோ ஒரு வேதனையில் பேச போகிறேன்? அதாவது ஒன்று உங்களால் முடியும்னா நீங்கள் செஞ்சுக்கணும். செய்ய முடியலங்கும் போது எங்கிட்ட நம்மள்ட்ட சொல்கிறீங்க. அதுக்கான நான் இது ஒரு வியாபார ரீதியாகவே பண்ணலையே. உங்கள் அப்பாவுக்கு செய்யணுங்கிற ஒரு எல்லா ஒரு ஆசாபாசத்தோடு தானே நான் இவ்வளவு பண்ணேன். நான் எங்கேயோ இருக்கேன், நீங்கள் எங்கேயோ இருக்கிறீங்க. இவ்வளவு பண்ணணுங்கிற ஒரு கனவோடு தானே நான் பண்ணேன். அந்த கனவை ஒரு செகண்டில் இப்படி புஷ்டுன்னு ஆக்கிட்டீங்களே. இப்போ நான் அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் அட்வான்ஸ் போட்டார், அவருக்கு என்ன பதில் சொல்லுவேன்? சும்மா வாங்கி ஆசையை ஓட்டுற மனுஷனாக இருந்தால் இல்லைப்பா அவர் வேறு ஆள் விற்றுட்டாராம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஒரு பொண்ணுடைய கனவை நிறைவேற்றணுங்கிற ஒரு ஆசையில் பண்ண ஒரு மனுஷனுக்கு அந்த குழந்தைக்கு அவர் என்ன பதில் சொல்லுவார்? அந்த அப்பாவுடைய வலி வேதனை எவ்வளவு இருக்கும்? இப்போ அவர் என்ன நினைப்பார்? பாய் ஏதாவது எக்ஸ்ட்ரா காசு வாங்கி விற்றுட்டாருன்னு நினைக்க மாட்டாரா? அவர் நினைக்கிற மனுஷன் இல்லை, இருந்தாலும் எண்ணங்கள் வரும் இல்லை. இப்போ நான் அதுக்காகத்தான் இந்த வீடியோ. இப்போ நான் சிதம்பரத்துக்கு போய் எல்லாமே நம்ம செய்யணும், மாலை மரியாதைலாம் செஞ்சு ஐயாவுக்கு அவ்வளோ இது பண்ணணுன்ட்டு யார் சொல்ல போகிறாங்க? நாம் ஏன் சொன்னோம்? எல்லாமே நம்ம ஒன்றா இருக்கணும், நாம் ஒவ்வொருத்தருக்கும் அப்படி நாம் போய் செய்யணும்னு தானே ஒரு ஆசை கனவோடு பண்ணோம். அதை அதை கூட அவங்க நினச்சி பார்க்காம சாதாரணமாக புஷ்ஷுன்னு அப்படியே ஊதி விட்டாங்களே. இது என்னால் உண்மையிலே தாங்கிக்க முடியல. சில விஷயங்களை நான் கோவப்பட்டு பேசுவேன், உங்களுக்கே எல்லாமே தெரியும். கோவப்படாமல் அமைதியாக இதை நான் உங்ககிட்டயே விட்டுட்டேன். இது நியாயமா? நீங்களே பண்ணு கேளுங்க, நீங்களே பேசுங்க. இது நியாயமா? இது பண்ணது கரெக்டாக அப்படின்னு நீங்களே பேசுங்க. இல்லை இப்போ நம்ம ஒரு வேலை பேசணும், இல்லை இதுக்கு இந்த நீங்கள் பேசுகிற வேலையை விட எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க பாய் அப்படி இருந்தால் கூட கேட்டுருக்கலாம் இல்லை. இப்போ நான் ஒன்றும் கையிலேருந்து கொடுக்க போகிறது இல்லையே. யார் என்கிட்ட கேட்டாங்களோ அவங்க கூட சொல்ல போகிறேன். இல்லைங்க இதுக்கு மேலே அங்கே இந்த விலைக்கு அவங்க கேட்டாங்களாம், இது கட்டாது, நீங்கள் பேசுகிற வேலையை இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கொடுங்க, பாவம் அவர் ஆசைப்படுறாரு கொடுத்துடலாம்னு சொல்லி நான் அங்கே பேசியிருப்பேன்ல, அது வேறையாச்சே. இது என்னவோ எனக்கு அவங்க கொடுத்த மாதிரி தெரியல. இப்போ என் சேனலில் போடுறதுக்கு அப்புறம் தானே எல்லாம் பார்த்துருப்பாங்க. சிதம்பரத்துலேயே இருக்கிற சில பேருக்கு இது விற்கிற விஷயம் தெரியாது. நம்ம வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, பாய் நான் பக்கம்தான் இருக்கிறேன், ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் இருக்கிறேன், இந்த விஷயம் எனக்கு தெரியாது, உங்கள் வீடியோ பார்த்தா நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல. கரூரில் ஒரு ஐயா கேட்டார், அவருக்கும் தெரில.
சரி, நம்ம தென்காசி அமீரும் கேட்டார், பாய் பாவம் அவருக்கும் கொடுக்கல. இப்படி யாருக்குமே கொடுக்காம கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற அந்த குழந்தைக்காக, அந்த உடைய அப்பாவும் பிள்ளைங்களுக்குள்ள அந்த பாசத்துக்காக நான் மெனக்கெட்டு நான் உங்களுக்கு தான் வாங்கி தருவேன்னு நின்று நான் இவ்வளவும் பண்ணேன். அது பண்ணதுக்கு எங்கே அர்த்தம் இருக்குது? எங்கே நியாயம் இருக்குதுல்ல? இது வந்து அவருடைய வண்டி பொருள், அவர் விற்கிறதுக்கும் பண்ணுறதுக்கும் அவருக்கு உரிமை இருக்குது. அதை நான் குறை சொல்ல வரல. அதை வந்து நம்ம சேனலுக்கு வர்றதுக்கு முன்னே அவர் என்ன பண்ணியிருந்தாலும் நமக்கு தெரிய போகிறதில்ல. நம்ம சேனலுக்கு சொல்லி நாம் அதை போட்டு நாம் இந்த அளவுக்கு ஒரு இதாக பேசி இவ்வளவும் பண்ணி கிளம்புற நேரத்தில் சாதாரணமாக நான் விற்றுட்டேன்னும் போது இப்போ சேனலில் போட்டதுக்கு அப்புறம் தானே எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. ஏன் அதுக்கு முன்னே யாருக்கும் தெரியல? ஏன் நீங்கள் அதுக்கு முன்னே நீங்கள் விற்கலை? இது உங்கள் கையிலே நான் ஒப்படைச்சிட்டேன். மக்களாக நீங்களே தீர்ப்பை சொல்லுங்கள் ஐயா.